Hi friends, welcome to Maha Kalakkal Channel. இன்னைக்கு நம்ம மகா கலக்கல் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னா பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த பன்னீர் கிரேவி நான், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது பார்த்தலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பன்னீரை இந்த மாதிரி க்யூபாக க்யூப் க்யூபாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆயில், பட்டை, கிராம்பு, ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா. இது வந்து நம்ம பன்னீரை லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்கு டொமேட்டோ, சோம்புத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள். இது வந்து கிரேவிக்கு. இப்போ நம்ம எப்படி செய்து பார்த்தலாம். நம்ம ஃபஸ்ட்டு பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் he heat ஆகிடட்டும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததை கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயிலில் நம்ம மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா டூ மினிட்ஸ் ஆகட்டும். ஆனதி பார்க்கலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பன்னீரை கியூப் கியூபாக நறுக்கி வச்சுட்டோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பன்னீரை ஃப்ரை பண்ணிட்டு செஞ்சோம் உப்பு தரனா நல்லா பன்னீரில் ஏறல. நீங்கள் ராவாவே அப்படியே போட்டு தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த மசாலா தான் உள்ளே இறங்கியிருக்காது, உடஞ்சிடும். நல்லா ஃப்ரை ஆனது ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு பார்க்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் நம்ம சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயிலில் வந்து நம்ம பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து டொமேட்டோ சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சீக்கிரமாகவே வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ நல்லா மேஷ் ஆயிடுச்சு. நம்ம மசாலா சேர்த்துடலாம். மிளகாத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் தண்ணி ஊற்றினா வதங்க வைக்கக்கூடாது. ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகிடும். இது நல்லா டூ மினிட்ஸ் ஆனதே பார்க்கலாம். டொமேட்டோ ஆனியன்லாம் ஆயிலே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்தது பார்க்கலாம். நம்மளோட கிரேவி நல்லா இஞ்சி வந்துருச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்தாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை பீசஸை சேர்த்துக்கலாம் உள்ள.
சேர்த்தாச்சு. நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட பன்னீர் கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே செம்மையாக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம MahaKalakkalChannel subscribe பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனே வச்சிரும். நன்றி. வாழ்க வளமுடன்.